தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை பிடிக்க ஐந்து தனிப்படைகளை சிபிசிஐடி அமைத்துள்ளது. கரூர் மாவட்டம் மேலக்கரூர் சர்பதிவாளர் முகமது அப்துல் காதர் போலி சான்றிதழ் கொடுத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை தன்னை மிரட்டி பத்திரப்பதிவு செய்த ரகு என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கரூர் நகர போலீசில் புகார் கொடுத்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணையை தொடங்கினார்கள். இதேபோல கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிபாளையத்தைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் தோரணக்கல்பட்டி மற்றும் குன்னம்பட்டியில் தனக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்பு உள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மிரட்டி மோசடியாக பத்திரப்பதிவு செய்து உள்ளார்கள் என்று புகார் அளித்தார். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் கரூரில் நூறு கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் சிக்கி தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்ய ஐந்து தனிப்படைகளை சிபிசிஐடி அமைத்துள்ளது. தமிழகத்தில் இரண்டு தனிப்படைகளும் வெளிமாநிலத்தில் மூன்று தனிப்படைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. முன்ஜாமீன் மனுவை நேற்றைய முன்தினம் கரூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்ட நிலையில் விஜயபாஸ்கரை கைது செய்ய போலீசார் தீவிரம் காட்டி வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு நீதி கேட்கும் சட்டமன்றத்திலிருந்து அதிமுக எம்எல்ஏக்களை இடைநீக்கம் செய்ததை எதிர்த்தும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அந்த கட்சியினர் நேற்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். போராட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவளித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், புரட்சி பாரதம் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி, எஸ்டிபிஐ மாநில தலைவர் நெல்லை முபாரக், தமிழரசன், ஹைதர் அலி, நாம் தமிழர் தலைவர் சீமான் ஆகியோருக்கு நன்றி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தால் பல உயிர்களை இழந்துவிட்டோம். கள்ளக்குறிச்சி நகர மைய பகுதியில் கள்ளச்சாராய விற்பனை நடந்துள்ளது. இன்று வரை அறுபத்தி மூணு பேர் உயிரிழந்துள்ளார்கள். இது பற்றி பேச வாய்ப்பு கேட்டும் பேரவைத் தலைவர் அனுமதி கொடுக்கவில்லை. தொடர்ந்து மக்களின் குரல் ஒலிக்க வேண்டும் என்று முறையாக மனு கொடுத்து அதன் மீது பேச வாய்ப்பு கேட்டோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அதன் பிறகு பதிலளிக்கலாமே. கேள்வி நேரத்திற்கு பிறகு இதை எடுத்துக்கொள்ள முடியாது என்கிறார்கள். ஆனால் எங்களை வெளியேற்றிவிட்டு முதலமைச்சர் MK.STALIN பதினைந்து நிமிடம் கள்ளக்குறிச்சி விவகாரம் பற்றி பேசுகிறார். கள்ளச்சாராயம் அருந்தி அறுபத்தி மூணு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பக்கம் மாவட்ட ஆட்சியர், இன்னொரு பக்கம் திமுக எம்எல்ஏ என இருவரும் அதை வதந்தி என்றும் தவறான செய்தி வெளியிட்டால் நடவடிக்கை எடுப்போம் என்கிறார்கள். இந்த ஆட்சியின் அவல நிலை இதுதான்.
ஒரு அமைச்சர் நான் சட்டமன்றத்தில் இருந்திருந்தால் கிழித்திருப்பேன் என்று கூறுகிறார். நான் பேசுவதை நேரலை ஒளிபரப்பு செய்திருந்தால் கிளி கிளி என்று கிழித்திருப்பது நன்கு தெரியும். யாருக்கும் அஞ்சுபவர்கள் நாங்கள் இல்லை என்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மருந்துகள் கூட இல்லை. அதிகார மமதையில் பேசுகிறார்கள். நாற்பதுக்கும் நாற்பது வென்றுவிட்டால் அதிமுகவினரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்கிறார் முதலமைச்சர் MK.STALIN. இரண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் என்ன நிலையில் இருந்தீர்கள்? சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும். கீழே இருப்பவர்கள் மேலே வருவார்கள். நாங்கள் அரசியல் செய்வதாக ஸ்டாலின் சொல்கிறார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவையலா செய்வார்கள் என்றார். எங்கள் எம்எல்ஏ செந்தில்குமார் அனைவரிடமும் முறையிட்டார். கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க கெஞ்சினார். இந்த சம்பவத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கூட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுத்தார் என எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக வெற்றி கழகம் சார்பில் இரண்டாம் ஆண்டு கல்வி விருது விழா ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூலை மூன்றாம் தேதி ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. முதற்கட்டமாக அரியலூர், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் தொகுதி வாரியாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மூன்று மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா ஜூன் இருபத்தி எட்டில் நடைபெறுகிறது. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மீதமுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஜூலை மூன்றாம் தேதி கல்வி விருதுகள் விழா நடைபெறுகிறது. இதில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களோடு ஒன்றாக அழைத்து ஊக்கத்தொகை மற்றும் வெற்றி சான்றிதழ் வழங்கி கௌரவிக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டருக்கு ஒன்பது மணிக்குள் வந்து அடைகிறார். தொடர்ந்து ஒன்பது மணிக்கு தொடங்கும் நிகழ்ச்சி மாலை ஆறு மணிக்குள் முடிவடைய இருக்கிறது. நிகழ்ச்சியின் துவக்கத்திலேயே பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் முன்னிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் உரையாற்ற இருக்கிறார். இந்நிலையில் விழாவிற் பங்கேற்கும் மாணவ மாணவியருக்கான பெற்றோர்கள் புகைப்படம் அடங்கிய பாஸ் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. பாஸ் வைத்திருக்கும் மாணவர்களுடன் அவரது பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விழாவில் எழுநூத்தி ஐம்பது விருந்தாளர்கள் உட்பட மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழாவில் கலந்து கொள்ள இருபத்தி ஓரு மாவட்டங்களில் இருந்து வரும் மாணவ மாணவியர்கள் அழைத்து வர ஏற்கனவே சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டு தமிழக வெற்றி கழகத்தின் முழு செலவில் அவர்களை அழைத்து வந்து மீண்டும் ஊருக்கு அழைத்துச் செல்லும் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. விழா நடைபெறும் திருவான்மியூர் தனியார் திருமண மண்டபத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட உள்ளார்கள். எனவே நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு கேட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவான்மியூர் காவல் நிலையத்தில் மனு கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, மணல் கொள்ளையில் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகள் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி குற்றம் செய்தவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் மணல் கொள்ளையின் மூலம் சுமார் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை விசாரணையின் மூலம் தெரிய வந்தது. சட்டவிரோதமாக மணல் கொள்ளையடித்த விவகாரத்தில் அரசு அதிகாரிகளின் உடந்தையோடு தனியார் மணல் ஒப்பந்ததாரர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும், தமிழக அரசு மணல் கொள்ளை தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அமலாக்கத்துறை குற்றம் இருந்தது. தற்போது அமலாக்கத்துறை தமிழக காவல்துறை இயக்குநருக்கு எழுதிய ஜூன் பதினான்காம் தேதி இட்ட கடித விவரங்கள் வெளியாகியுள்ளன. இந்த கடிதத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் அடிப்படையில் கடந்த ஒன்பது மாதங்களாக நடந்த விசாரணையில் கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட இருபத்தி மூணு லட்சம் யூனிட் அதிகமாக மணல் அள்ளப்பட்டதாகவும், பொதுப்பணித்துறை அனுமதி அளித்த இடத்தில் மணல் ஒப்பந்ததாரர்கள் ராட்சத இயந்திரங்களை வைத்து விரோதமாக மணல் அள்ளி உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்ட நான்கு மணல் குவாரிகளில் ஒப்பந்ததாரர்கள் முப்பது மடங்கு அதிகமாக மணல் அள்ளி இருக்கிறார்கள். நாலு புள்ளி ஒன்பது ஹெக்டேர் அளவில் மட்டுமே மணல் அள்ள அனுமதிக்கப்பட்ட இடத்தில் நூத்தி ஐந்து ஹெக்டேர் அளவிற்கு மணல் அள்ளப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை கடிதத்தில் தெரிவித்துள்ளது. மொத்தமாக ஐந்து மாவட்டங்களில் ஹெக்டேர் அளவில் இருபத்தி எட்டு பகுதிகளில் மணல் அள்ள ஒப்பந்ததாரர்களுக்கு அரசு அனுமதி கொடுத்திருந்த நிலையில் சட்டவிரோதமாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஹெக்டேர் பரப்பளவில் மணல் அள்ளப்பட்டு இருப்பதாக அமலாக்கத்துறை கடிதத்தில் தெரிய வந்துள்ளது. மேலும் அமலாக்கத்துறை தொழில்நுட்ப ரீதியாக தெளிவான சேட்டலைட் புகைப்படங்களை வைத்து மணல் அள்ளப்பட்டதற்கு முன்பாகவும் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்ட பின்பும் எவ்வாறு இருந்தது என்பதை ஆய்வு செய்து அறிக்கையாக சமர்ப்பித்துள்ளது. ஜிபிஎஸ் கருவிகள் கொண்டு ஆய்வு மேற்கொண்டதில் இருநூத்தி எழுபத்தி மூணு மணல் இயந்திரங்களை பயன்படுத்தியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பதினாறு நபர்கள் இந்த ராட்சத மணல் அள்ளும் இயந்திரத்தை வாங்கியதாகவும் அமலாக்கத்துறை தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளது. மேலும் அமலாக்கத்துறை தனது கடிதத்தில் நான்கு நிறுவனங்களை குறிப்பிட்டு அதில் யார் யாருக்கு மணல் அள்ளவும் மணல் எடுத்துச் செல்லவும் ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டது என்பது குறித்த விவரங்களை குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டு அரசுக்கு பெருமளவில் இழப்பு ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மணல் ஒப்பந்தங்கள் சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாகவும் தனது கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமலாக்கத்துறை நடத்திய விசாரணையின் அடிப்படையில் மணல் ஒப்பந்ததாரர்களின் நூத்தி முப்பது கோடி ரூபாய் அளவிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் சுமார் நூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூத்தி ஒன்பது மணல் அள்ளும் இயந்திரங்களை முடக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் மணல் ஒப்பந்ததாரர்களின் முப்பத்தி ஐந்து வங்கி கணக்கிலிருந்து இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முழுக்க முழுக்க அதிகாரிகளின் துணையோடு நடந்துள்ள இந்த மணல் கொள்ளை தொடர்பாக ஏற்கனவே கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அரியலூர், கரூர், தஞ்சாவூர், திருச்சி, வேலூர் ஆகிய மாவட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறை விசாரணைக்காக ஆஜராகியிருந்தார்கள்.
ஆனால் தமிழக அரசுக்கு பேரிழப்பு ஏற்படுத்தியுள்ள இந்த மணல் கொள்ளை தொடர்பாக திமுக அரசு இதுவரை எந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போதே ஆட்சிக்கு வந்த அடுத்த பத்து நிமிடத்தில் திமுகவினர் மணல் கொள்ளை அடிக்கலாம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக தனது கட்சிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற இன்று தமிழகத்தின் கனிம வளங்களை பலியாக்கி கொண்டிருக்கிறது. மோசடியில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக அமலாக்கத்துறையே நேரடியாக கடிதம் எழுதியதும் இன்னும் மூடி மறைக்கப்படுகிறது. திமுக கொள்ளை போனது கோபாலபுரத்தின் சொத்துக்கள் அல்ல, தமிழக மக்களுக்கு சேர வேண்டிய தமிழகத்தின் கனிம வளங்கள் என்பதை திமுக அரசு நினைவில் கொள்ள வேண்டும். உடனடியாக மணல் கொள்ளையில் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகள் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும், இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி குற்றம் செய்தவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.